மாலை வணக்கம். இன்னைக்கு விசாகம் நல்லபடியாக சுவாமிக்கு அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாமே நடந்து முடிஞ்சுது. நாளைக்கு ஆடிப்பெருக்கு, வளர்பிறை அண்ட் ஞாயிற்றுக்கிழமை ஏகபோகமாக கூட்டம் இருக்கும் திருக்கோயிலில். அதுக்கு தகுந்த மாதிரி பக்தர்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஈவினிங் டைம் கிளிப்பிங் ரெக்கார்ட் பண்ண டைம் ஒரு 7:15 7:30 மணி இருக்கும். அந்த சமயத்திலேயே பக்தர்கள் உள்ளே என்ட்ராகக்கூடிய 5 நுழைவாயில்களையுமே ஏகபோகமாக உள்ளுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ 8 மணி வரைக்கும் ஃப்ரீ லைனில் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே வரக்கூடிய பக்தர்கள் எல்லாரையுமே பிரேக் பண்ணிடுவாங்க. எல்லாருமே நாளைக்கு காத்தால 4 மணிலேருந்து தான் தரிசனம் பண்ண முடியும். ஆடிப்பெருக்கு ஞாயிற்றுக்கிழமையுடைய கூட்டம் அதிகப்படியாக இருந்தாலும் இந்த மண்டல பூஜை இன்னும் 8-9 நாட்களில் நிறைவடைய போகிறதுனால அதனுடைய கூட்டமுமே அதிகப்படியாக தான் வரும். ஸோ தரிசனத்துக்கு வரக்கூடியவங்க வெயிட் பண்ணுறதுக்கும் வெயிட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் பசிக்கலாம், எல்லாத்துக்குமே தயாராகவே தரிசனத்துக்கு வாங்க. மண்டல பூஜை பிரசாதங்கள் தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதிகாலை 4 மணிக்கு நடை திறப்பு ஆரம்பித்ததுலேருந்தே கிட்டத்தட்ட வெயிட்டிங் பண்ணக்கூடிய டைம் 4லேருந்து 5 மணி நேரங்கள் வரைக்கும் ஆகலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தரிசனத்துக்கு வர்றவங்க காத்திருக்கிறதுக்கு தயாராக போங்க. என்றும் அன்புடன் உங்கள் கருணை கடலின் குரலாக நான் சரவணன்.